தெளிவான விரிவான வானிலை அறிக்கைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். வானிலை சார்ந்த செய்திகளை நம்மளுடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதாவது இன்றைக்கி செப்டம்பர் பதினேழாம் தேதியிலேருந்து அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மழை எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைய பொறுத்த வரைக்கும் இன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் ஒரு இடியுடன் கூடிய லேசான மிதமான மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றையோட வானிலை சுருக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, செப்டம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. மஞ்சள் எச்சரிக்கைனா நமக்கு ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை வந்து எங்கே வேணாலும் பதிவாகலாம் அப்படிங்கிறது தான் செய்தி. ஏற்கனவே வந்து தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களில் ஒதுக்காமல் பல பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழையானது பதிவாகிட்டு இருக்கு. அது இன்றும் பதிவாகும், நாளைக்கும் பதிவாகும், நாளை மறுநாள் பதிவாகும். இன்றைக்கி மழை பெய்யலைன்னா எந்த இடத்துல பெய்யலையோ அந்த இடத்துல மறுபடியும் பெய்யும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபதாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு அவ்வப்போது விட்டு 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 இருக்கும். வெயில் வந்தாலும் மதியான நேரங்களில், மாலை நேரங்களில், இரவு நேரங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையானது இருந்து கொண்டு இருக்கும். சென்னை உள்ளிட்ட நம்மளுடைய வடகடலோர பகுதிகளில் கூட வந்து பார்த்திங்கன்னா மழையானது அவ்வப்போது நமக்கு விட்டு விட்டு இருந்துக்கிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த மாத இறுதியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், செப்டம்பர் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு, அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா புயலாக கூட இருக்கலாம். அது வந்து என்ன மாதிரி புயல், கண்டிப்பாக புயலாக உருவாகுவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு தீவிரமான ஒரு நிகழ்வு வங்கக்கடல் பகுதியில் நமக்கு வந்து வந்து நீடித்து வடக்கு நோக்கியே சென்று ஒடிசா இந்த பகுதியில் போய் அது கரையை கடந்து தீவிரமாக வந்து பார்த்திங்கன்னா போவதற்கான வாய்ப்பு இருப்பது போல் வந்து வானிலை சார்ந்த படங்கள் வந்து நமக்கு காட்டுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதியில் நமக்கு ஒரு தீவிரமான நிகழ்வு வரப்போகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் அக்டோபர் மாதத்தில் வந்து வடகிழக்கு பருவமழையை தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்திலேயோ ரெண்டாவது வாரத்திலேயோ தொடங்க இருக்கிறது. தொடர்ந்து நம்மளுடைய வானிலை சார்ந்த செய்திகளை நீங்கள் எப்போதும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இப்போ தான் புதுசு புதுசாக நிறைய பேர் பார்க்க வந்திருக்கீங்க. நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா வானிலை சார்ந்த செய்திகள் விவசாய பெருங்குடி மக்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கு. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். Thank you thank you.